ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தனுகா அப்படிங்கிற அக்ரோமியல் பிராண்டு சேர்ந்த lanevo அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடு தான். அதாவது இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சும் பூச்சிகள் மற்றும் அரித்து உண்ணக்கூடிய பூச்சிகள் மேலே இந்த மருந்து பட்டுச்சுனாலும் பூச்சிகள் புழுக்கள் அழிஞ்சிரும். ஒருவேளை படலைனாலும் பயிரோட சாரை உரியும் போதோ இல்லைனா பயிரோட இலைகள் தண்டுகளை அரித்து உண்ணும் போதோ அழிஞ்சிரும். இந்த மருந்து வந்து பொதுவாகவே பெரும்பாலான விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தியிருப்பீங்க. எதனாலனா இந்த மருந்து வந்து ரொம்ப ஹை எஃபிகசியான மருந்து, அதாவது அதிகமான செயல்திறன் மிக்க மருந்து. இன்னொன்று, இந்த மருந்தோட ப்ரைஸும் ஆஸ் it is அந்த செயல்திறனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே அதிகமானது தான். ப்ரைஸை பற்றி இந்த வீடியோட என்ன சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மருந்து வந்து என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் வந்து ரெண்டு கெமிக்கல் கம்பைன் ஆகிருக்கு. ஒன்று வந்து bifenthrin 5.81% இருக்குது. இன்னொன்று fluxametamide 5.81% இருக்குது. இந்த ரெண்டுமே ஈஸி ஃபார்மெட்டில் தான் இருக்குது. இந்த ரெண்டும் கம்பைன் ஆகிருக்கக்கூடிய இந்த lanevo மருந்தை நம்ம தண்ணியில் கரைக்கும் போது வெள்ளை நிறமாக தான் தோன்றும். நெக்ஸ்ட்டு இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன பூச்சிகள் புழுக்களை அழிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். காமனாக பயிர்களில் ஏற்படக்கூடிய த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்களோட தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சிக்கு பயன்படுத்தலாம். நம்ம சொல்லக்கூடிய இந்த மூணு பூச்சியுமே சக்கிங் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது சாறுஞ்சும் பூச்சி. இந்த மூணு பூச்சியுமே பயிரோட சாறு மட்டும் தான் உரியுமே தவிர எந்த இலையோ காயோ அரித்து உண்ணாது. நெக்ஸ்ட்டு வந்து இது என்னென்ன சூயிங் பெஸ்ட்டு கேட்கும் அப்படின்னு பார்க்கும்போது லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய இலை சுரங்க புழு கேட்கும். அதேமாதிரி ஷூட் போரன்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பானு கேட்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ரூட் போரன்னு சொல்லக்கூடிய காய் துளைப்பானு கேட்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மூணுமே சாரஞ்சம் பூச்சி கிடையாது, சூயிங் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அரித்து உண்ணக்கூடிய புழுக்கள் தான். ஸோ இந்த மருந்து பயன்படுத்துகிற மூலிமா நம்ம சொல்லக்கூடிய சக்கிங் பெஸ்ட்டான சாரஞ்சம் பூச்சிகளுக்கும் சரி, சூயிங் பெஸ்ட்டான அரித்து உண்ணக்கூடிய புழுக்களுக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே சேர்த்து இந்த மருந்தை வந்து நம்ம ஒரே மருந்தை பயன்படுத்தலாம். அதனாலனா அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து ரெண்டு கெமிக்கல் இருக்குது. அதேமாதிரி நம்ம சொல்லக்கூடிய இந்த ஷூட் போகிற தாக்குதல் அதிகமாக ஏற்படக்கூடிய பயிரான கத்திரி, பருத்தி, வெண்டை இந்த மாதிரியான பயிர்களுக்கு நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இந்த பயிர்களில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதலையுமே இந்த மருந்து வந்து கட்டுப்படுத்தும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து ரெயின் ஃபாஸ்ட்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணால் ஒரு சில மணி நேரம் கழித்து, அதாவது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து பெரிய மழையே பெய்யுது அப்படின்னா கூட பயிர்களில் இருக்கக்கூடிய புழுக்கள் பூச்சிகள் எல்லாம் அழிஞ்சிருக்கும். ஒரு சில சதவீதம் மட்டும்தான், அதாவது ஒரு 100% புழுக்கள் பூச்சி பரவாயில்ல, ஒரு 20% அந்த மாதிரி தான் அழியாமல் இருக்கும். அந்த 20% மருந்து வந்து பயிரில் பரவி இருக்கக்கூடிய நிலையில் மழை விட்டு பயிர் வந்து வாடினதுக்கு பிறகு, அதாவது நல்லா காஞ்சதுக்கு பிறகு அழிஞ்சிரும். இது எதனால் அப்படின்னா இந்த மருந்தோட இம்பேக்ட் வந்து இந்த மருந்தோட தாக்கம் வந்து பயிர்களில் ரொம்ப நாளுக்கு இருக்கும். ஈவந்தோ மழை எதுவும் பெஞ்சிச்சுன்னா கூட பயிர்களில் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் புழுக்கள் பூச்சிகள்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் அதோட முட்டைகள் எதுவும் பொரிந்து திரும்பி வந்தால் கூட உடனே அழிஞ்சிரும். ஸோ இதுதான் இந்த மருந்தோட செயல்பாடு. அதனால தான் இந்த மருந்துக்கான ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகம். அதேமாதிரி இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலிமா மற்ற கெமிக்கலுக்கு கேட்காத புழுக்கள் பூச்சிகள், நம்ம சொல்லக்கூடிய புழுக்கள் பூச்சிகள் மற்ற கெமிக்கலுக்கு கேட்காத நிலையில் இருந்துச்சுன்னா கூட இது வந்து கேட்கும். அப்படின்னா ரெசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய புழுக்கள் பூச்சிகள் கூட இந்த மருந்து வந்து அழிக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற மருந்துகள் பயன்படுத்துகிற மாதிரி 4 நாட்களுக்கு ஒரு முறையோ, ஒரு வாரத்திற்கு ஒரு முறையோ, இல்லைனா ஒரு 10 நாளைக்கு ஒரு முறையோ ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மருந்தை நம்ம ஒன்ஸ் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி இந்த புழுக்கள் பூச்சிகள் வந்து திருப்பி ஏற்படும் போது தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அது 2 வாரமாக இருக்கலாம், 15 நாளாக இருக்கலாம், பயிரோட எதிர்ப்பு சக்தியை பொறுத்து. இன்னொன்று அது என்ன பயிர் அப்படிங்கிறத பொறுத்து. எதனால் அப்படின்னா இப்போ சாதாரணமாக நம்ம தக்காளி பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழுக்கு இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் புழுக்கள் எல்லாம் அழிஞ்சிரும். திருப்பி ஏற்படுறதுக்கு குறைஞ்சது 2 வாரத்துக்கு மேலே தான் ஆகும், மேக்ஸிமம் 1 மந்த் கூட ஆகும். எதனாலனா தக்காளியில் வந்து மேஜர் பெஸ்ட் வந்து, அதாவது முக்கியமாக தாக்கக்கூடிய பூச்சி அப்படின்னா இந்த காய்ப்புழு கிடையாது. ஸோ அதனால் இந்த காய்ப்புழு வந்து ஒன்ஸ் போயிருச்சுன்னா திருப்பி அக்கறை ஆகிறதுக்கு ஒரு மாத காலம் கூட ஆகலாம். இது இந்த கத்திரி பயிர் இல்லைன்னா பருத்தி பயிர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து காய்ப்புழுக்கள் வந்து மேஜர் பெஸ்ட், அதாவது முக்கியமாகவே ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதல் அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த காய்ப்புழு வரும். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த கத்திரி பயிருக்கும் பருத்தி பயிருக்கும் நம்ம வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுறதுங்கிறது அத்தியாவசியமாயிரும். ஸோ நீங்கள் எந்த பூச்சி புழுக்காக எந்த பயிருக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான இடைவெளியை நிர்ணயிச்சிக்கலாம். நம்ம ஆவரேஜாக ரெக்கமெண்ட் பண்ணுறது எத்தனை நாள் இன்டர்வல் அப்படின்னா 14 நாள், அதாவது 2 வாரம் எடுத்துக்கலாம். அது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி. 2 வாரங்கும்போது நம்ம பயிரோட வளர்ச்சிக்கு ஏற்ற அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஒரு மோரோவர் ஒரு 50% ரெடியூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரிகாஷனாக ஸ்ப்ரே பண்ணுறோம், முன்னெச்சரிக்கையாக ஸ்ப்ரே பண்ணுறோன்னா புழுக்கள் பூச்சிகள் எதுவும் ஏற்படாமல் பயிர் வந்து பத்திரமா பார்த்துக்கலாம். அதேமாதிரி இந்த மருந்து வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது எல்லா வகையான பூ வகை பயிர்கள், காய் வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், தானிய வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நம்ம சொல்லக்கூடிய புழுக்கள் பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து அல்கலினிட்டி, அதாவது காரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய மருந்துகள் கூட மட்டும் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. மற்ற காமனாக பயன்படுத்தக்கூடிய எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகளோடையும் சரி, பூஞ்சான கொல்லிகளோடையும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இப்போ அல்கலினிட்டி அதிகமாக இருக்கக்கூடியதுனா குறிப்பாக சொல்லணும்னா இப்போ காப்பர் பேஸ்ட்டோ இல்லைனா சல்ஃபர் பேஸ்ட்டோ நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது இது கூட சேர்த்து. அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml 1.25 ml வரை பயன்படுத்தலாம். அதிகமான பூச்சி பரவல் புழு தாக்குதல் இருக்கும்போது தேவைப்பட்டால் 1 லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml பயன்படுத்தலாம். இதனால் பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஒரு ஸ்ப்ரே கொடுக்கும்போதே மோரோவர் இருக்கக்கூடிய எல்லா பூச்சிகள் புழுக்களுமே அழிஞ்சிரும். அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்பவே அதிகமான ப்ரைஸ் தான். இதோட மினிமம் பேக்கேஜான 50 ml price வந்து 450 ரூபாயிலேருந்து 500 ரூபா கிட்ட வருது. அதேமாதிரி 1/4 லிட்டர் பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து 2000 ரூபாயிலேருந்து 2400 ரூபாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எந்த மருந்தையாவது பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலியமாகவும் கமெண்ட் பண்ணுற மூலியமாகவும் இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.